Hello guys, இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அப்படின்ற ஒரு ஆப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது என்னடா கம்ப்யூட்டர்னு இருக்குது, ஏதாவது கம்ப்யூட்டர் ஆக்சஸ் பண்ணுவியா மொபைலில் இருந்தேன்னா? அப்படிலாம் கிடையாது. இது ஒரு ஃபைல் மேனேஜர் ஆப்பு. என்ன ஒரு வித்தியாசம்னா, நம்மளோட கம்ப்யூட்டரில் எப்படி ரெண்டு டேப் இல்லை விண்டோஸில் எப்படி ஆக்சஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டர்ஸ், நார்மலாக ஃபைல் மேனேஜர்ஸ், இந்த பக்கம் உங்களோட கம்ப்யூட்டர். அதேமாதிரி நீங்கள் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த FTP transfer கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அது மாதிரி. ஸோ பிக்சர்ஸ், மியூசிக் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் அப்படின்னு போனீங்கன்னா உங்களோட ஸ்டோரேஜ் டிவைஸ், ஸோ உங்களோட storage and system, SanDisk memory card போட்டிருக்கேன் நான். ஸோ அது காமிக்குது. ஸோ அந்த ஸ்டோரேஜ்குள்ளே போனேன்னா என்னென்ன ஃபோல்டர் அப்படின்னு காமிக்குது. இல்லை எனக்கு வந்து தனியாக வந்து கம்ப்யூட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னென்ன இப்போ பிக்சர்ஸு, மியூசிக் ஓவராலாக எவ்வளோ ஃபைல் இருக்குது, எத்தனை ஜிபி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதில் போய்க்கலாம். ஸோ இதில் கிளியர் பண்ணிக்கலாம். இதில் 2-3 நீங்கள் டேப் யூஸ் பண்ணணுன்னா கீழே இங்கே சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸ் சிம்பிள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அனதர். ஸோ இந்த கம்ப்யூட்டரில் போய்ட்டு SD card open பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் ஸ்டோரேஜ் ஓப்பன் பண்ணிக்கலாம், ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஈஸியாக இருக்குது. அந்த ஆடு வருது அப்பப்போ. அண்ட் ஓகே, அது ரொம்ப க்ளம்ஸியாக இல்லை. அண்ட் எப்பயாச்சும் ஒரு டைம் ஆட் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறதுக்கு, சர்ச் பண்ணிக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் மோர் போனீங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ இதில் இந்த ஹிடன் ஃபைல்ஸ் கொடுக்கறது, அப்புறம் ஃப்ரீ ஸ்பேஸ் அது இருக்குன்னு பார்த்தியா, ஸோ அதெல்லாம் காமிக்கிறது எல்லாமே இருக்கும். அண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ரொம்ப சிம்பிளான ஒரு ஆப் தான். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு தோணுச்சு. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க I Know Tamil மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.